அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Anu Anjelin's Kitchen சார்பாக வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வாழைக்காய் கோலா உருண்டை. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் இங்கே 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை குக்கரில் போட்டுருவோம். தண்ணி ஊற்றி 2 விசில் வரைக்கும் குக் பண்ணிவிடுவோம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றுவோம். சின்ன வெங்காயம் போடுவோம். நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுப்போம். இது நல்லா கோல்டன் கலரில் ரோஸ்ட் ஆகி வந்துட்டு இதை சைடில் வச்சுக்கலாம். சேம் பேனில் 5லேருந்து 6 காஞ்ச மிளகா, சோம்பு போடுவோம். கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுங்கள். 25லேருந்து 30 பூண்டு பல் போடுவோம். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணுங்கள். 1/4 கப் பொட்டுக்கடலை போடுவோம். பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள், தேங்காய் துருவல் போடுவோம். இதையெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சியில் கிரைண்ட் பண்ணலாம். கிரேட் பண்ண வாழைக்காவை போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணலாம்.
சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி மீடியம் ஃப்ளேம் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணலாம். நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். வாழைக்காய் கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு சுவையான ரெசிபியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.